ஓம் சாந்தி. 18/5/2024. பி.கே. சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்றைய முயற்சி என்னவென்றால், நாம் ஆன்மீக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆன்மீகத்தை முழுமையாக நிரப்பிக் கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நமக்குள் தூய்மை மற்றும் ஆன்மீகத்தன்மை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றதோ அந்த அளவிற்கு ஆத்மா பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும். இந்த பிரகாசம் முழு உலகத்தையும் பிரகாசிக்க வைக்கும். இந்த பிரகாசம் முழு உலகத்தில் இருக்கக்கூடிய இருளை அகற்றிவிடும். இந்த பிரகாசம் அநேகரை பகவானை சந்திக்க வைக்கும். இந்த ஆன்மீக அமைதியின் சக்தி அறிவியலை வெற்றி கொள்ளும். இன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய வியாதி மிகப்பெரிய மருத்துவரை சந்தித்தாலும் சரியாகாமல் போய்விடுகின்றது. அவர்களே ஆராய்ச்சி செய்தாலும் முடியவில்லை. ஆன்மீக சக்தியின் பிரயோகத்தின் மூலமாக, தூய்மையின் சக்தியின் பிரயோகத்தின் மூலமாக வியாதிகள் குணமடைந்து கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய சக்தி நம்மிடம் இருக்கின்றது. அதை நாம் பிரயோகம் செய்ய வேண்டும். இதற்காக நமக்குள் சக்திகளை அதிகரித்துக் கொண்டே செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய பிரயோகம் வெற்றியடையும். இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேகம் மற்றும் தேகத்தின் சம்பந்தி உறவுகள் தொடர்பில் வரக்கூடியவர்களிடமிருந்து புத்தியை விலக்கி சற்று விலகி உயர்ந்து இருங்கள். பரிஸ்தா யார் ஆக முடியும் என்றால், யார் மேலே இருக்கின்றார்களோ அவர்கள் பரிஸ்தா ஆவார்கள். ஆகவேதான் பரிஸ்தாக்களை இந்த பூமியிலிருந்து சற்று உயர்த்தி காண்பித்திருக்கின்றார்கள். ஆகவேதான் பரிஸ்தாக்கள் தேகம், தேக சம்பந்தம் இந்த உலகத்திலிருந்தும் முற்றிலும் விலகி இருக்கின்றார்கள். இது மிகவும் சூட்சுமமான தபஸ்யாவாகும். உலகத்தில் இருந்தாலும் காரிய விவகாரங்களை செய்து கொண்டிருந்தாலும் நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் முழு நாளும் நாம் இந்த தேகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேகத்தில் அமர்ந்து கொண்டுதான் அனைத்து காரியங்களையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். மற்றும் தேகதாரிகளிடம் நமக்கு தொடர்பு இருக்கின்றது. அவர்கள் மூலமாகத்தான் அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய எஃபெக்ட் ஏதாவது ரூபத்தில் நம் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். தேகத்தின் எஃபெக்ட் தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை தேகத்திற்கு ஏதாவது ஆகிவிட்டால் உடனே ஸ்திதி சீர்கெட்டு விடுகின்றது. ஒருவேளை உஷ்ணம் அதிகரிக்கின்றது என்றால் மனதின் நிலை மேலே கீழே ஆகிவிடுகின்றது. உறவுகளில் ஏதாவது பிளவு ஏற்பட்டால் ஸ்திதி மேலும் கீழுமாக அசைந்து விடுகின்றது. எதிர்பாராமல் யாராவது இறந்து விடுகின்றார்கள் என்றால் அதுவும் ஸ்திதியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இவை அனைத்திலிருந்தும் யார் விடுபட்டு இருக்க முடியும் என்றால், யாரிடம் முழுமையான ஞானம் உள்ளதோ அவர்கள் இவை அனைத்திலிருந்தும் முற்றிலும் விடுபட்டு இருப்பார்கள்.
ஞானத்தின் பலத்தின் மூலமாக தேக அபிமானத்திலிருந்து உலகிய கவர்ச்சிகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். யோக பலமும் மிகவும் அவசியம். இதற்கான பயிற்சியும் மிகவும் அவசியம். தேகத்தின் சம்பந்தத்திலிருந்து விடுபட்டு யார் இருக்க முடியும் என்றால், யார் சிரேஷ்ட சோமானில் இருக்கின்றார்களோ அவர்கள் தேகத்தின் பானத்திலிருந்து விடுபட்டு இருக்க முடியும். யார் சோமானில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வைப்ரேஷன் சக்திசாலியாக இருக்கின்றது. மற்ற வைப்ரேஷன் அவர்களுடைய அருகாமையில் ஒருபொழுதும் வர முடியாது. சகஜ ரூபத்தில் அனைத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விலகிச் சென்று விடுவார்கள். என்ன செய்கின்றார்கள், ஏன் செய்கின்றார்கள், எதற்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஏன் செய்ய வேண்டும், பகவான் என்ன செய்து கொண்டிருக்கின்றார், இது போன்ற எண்ணங்கள் ஒருபொழுதும் இவர்களிடத்தில் எழாது. ஏனென்றால் அவர்களிடம் முழுமையான ஞானம் உள்ளது. வாருங்கள், நாம் சிரேஷ்ட சோமான் மூலமாக நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்வோம். வரக்கூடிய காலம் வெற்றி முரசு முழங்கக்கூடிய காலமாகும். நமக்கு பாபா அலங்காரம் செய்து கொண்டிருக்கின்றார். நம்மை போன்று அனைத்து பிராமண குழந்தைகளையும் பாபா அலங்கரிக்கின்றார். இவர்கள் அனைவரையும் முழு உலகத்தினர்கள் கண்டிப்பாக திரும்பி பார்ப்பார்கள். கலியுக இருளில் இருந்தாலும் பிராமணர்கள் முழுமையாக தன்னை பிரகாசமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அசுத்தமான நரகம் நிறைந்த விகாரம் நிறைந்த சுடுகாட்டில் இருந்தாலும் சம்பூர்ண தூய்மையாகவும் யோக யுக்தாகவும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அழகான நேரம் பிராமண குழந்தைகளை அழைத்துக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் மூலமாகத்தான் முழு உலகத்தில் இருப்பவர்களுக்கும் நன்மை ஏற்படும். அநேக ஆத்மாக்களின் துக்கம் சமாப்தமாகிவிடும். அநேக ஆத்மாக்களுடைய அசுத்தமான விகார விஷயங்கள் அனைத்தும் சமாப்தமாகிவிடும். சிவபாபா இந்த உலகத்திற்கு வந்து மிகப்பெரிய மகான் காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய காரியங்கள் மற்றும் மகான் ரத்தினங்களின் வெற்றி முரசு முழங்கும். நாம் அனைவரும் அழகான சமயத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். தீவிர வேகத்தில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அனைத்து விதமான அசுத்தமான அவகுணங்களை முற்றிலும் நீக்கிவிடுங்கள். தெய்வீக குணங்கள் என்ற நறுமணத்தை நமக்குள் நிரப்பிக் கொள்ளுங்கள் மற்றும் அதை நாலாபுறமும் பரவச் செய்யுங்கள். அழகான சமயம் அருகில் வந்துவிட்டது. நாம் ஈரோ பாகத்தை நடிக்க வேண்டும். முழு உலகத்தை சொர்க்கமாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய அஸ்திவாரத்தை நாம் இப்பொழுது போடப்போகின்றோம். வாருங்கள், மகானாக மாறுங்கள். ஆன்மீக தன்மையை மற்றும் தூய்மையை நமக்குள் முழுமையாக நிரப்பிக்கொண்டு பாபாவை பிரதட்சம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.